ஷட்டர் பழுது காரணமாக இருக்கன்குடி அணையிலிருந்து தண்ணீர் வீணாக வெளியேறி வருவதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அருப்புக்கோட்டை, சாத்தூர், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள விளாத்திக்குளம், எட்டயாபுரம் ஆகிய பகுதிகளுக்கு குடிநீர் மற்றும் பாசன ஆதாரமாக இருக்கும் இருக்கன்குடி அணை கடந்த 2004ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. 22 அடி உயரம் கொள்ளளவு கொண்ட இந்த அணையின் தற்போது அணையின் பரப்பளவு சுருங்கி 10 அடி உயரத்திற்கு தூர்ந்து போயுள்ளது. இந்நிலையில் அணை பராமரிப்பு மற்றும் ஷட்டர் பழுது நீக்க அரசு போதிய நிதி ஒதுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அணையில் தேக்கி வைக்கப்பட்டுள்ள நீர் பழுதடைந்த ஷட்டர் வழியாக வெளியேறி வருவதால் அணையின் நீர்மட்டம் வேகமாக குறைந்து வருகிறது. இதனால் விவசாய பணிக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுமோ என்ற அச்சத்தில் விவசாயிகள் உள்ளனர்.